எம்பெருமான் திருவடிகளே சரணம். பிரம்மஹத்யா அப்படின்னு ஒரு தோஷம் நம்ம கேள்விப்பட்டிருக்கலாம். பிரம்மஹத்யம் அப்படின்னா பிராமணனை கொல்லுதல். பிராமணனை கொன்றோமே என்றால் பெரிய பாவம் வந்து சேரும் அப்படின்றத கேட்ட உடனே ஏன் மற்றவங்களை கொன்றா பாவம் வராதா என்று தோணுமா இல்லையே? இது மறுபடியும் அந்த பிராமண ஆதிக்கத்தை ஸ்தாபிக்கிற மாதிரியே இருக்கு. ஏதோ இவங்களை கொன்னா மட்டும்தான் பாவமா, இந்த மற்றவங்களுடைய உயிரெல்லாம் டசன்ட் மேட்டர் அப்படி, இந்த பிளாக் லைவ்ஸ் மேட்டர் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, மற்றவங்க வாழ்க்கை கூட தான் மேட்டர் பண்ணும், இதோ இவங்க வாழ்க்கை மட்டும்தான் சிறந்தது அப்படின்னு கொள்ள முடியுமா? இது மட்டும் கிடையாது. இந்த பிரம்மஹத்யா அப்படின்ற தோஷம் இருக்கு இல்லையா, அது ஒண்ணு மட்டும் கிடையாது, ரிவர்ஸ்லயும் ஒண்ணு இருக்கு. பிராமணனால கொல்லப்பட்டவன் யாரோ அவனுக்கு நற்கதியே கிடையாது அப்படின்னு இருக்கு, சாஸ்திரத்துல எழுதி வைக்கப்பட்டிருக்கு. பிராமணனை கொன்றா நற்கதி கிடையாது, சரி கொலை தப்பு தானே அப்படின்னா ஏதாவது சரி கட்ட முடியும். ரிவர்ஸ்ல யோசிச்சு பாருங்க, பிராமணனால எவன் கொலை செய்யப்படுறானோ அவனுக்கே நற்கதி கிடையாது. இதெல்லாம் கேட்டா ஐயோ ஓடியே போயிடலாம் அப்படின்னு தோணும். சனாதன தர்மத்தை விட்டுட்டு ஓடியே போயிடலாம் அப்படின்னு தோணும். எப்போ லிட்ரலா அந்த மீனிங் எடுத்துக்கொண்டோமே என்றால் கண்டிப்பா சொல்ற எனக்கே வெறுப்பாதான் இருக்கு. இப்போ எப்படி அர்த்தம் கொள்றது இதுக்கெல்லாம்? பிரம்ம ஹத்யா தோஷம் அப்படின்னு சொல்றாங்க, பிராமணனால கொல்லப்பட்டவன் அப்படின்னு சொல்றாங்க. முன்பு பார்த்தா மாதிரியே இந்த இடங்கள் எல்லாம் இந்த பிராமணன் அப்படின்ற சொல்லுக்கு என்ன அர்த்தம் வச்சுக்கணும்? இப்போ பிறவியினால அப்படின்னு கொண்டோமே என்றால் அப்பதான் கசக்கும், ரொம்ப ஓவரா இருக்கே அப்படின்னு தோணும். ஆக அது விட்டுட்டு பண்பால அப்படின்னு யோசிச்சு பாருங்க. பிராமணன் அப்படின்னா சிறந்த பண்புள்ளவன், அவன் எல்லாத்தையும் துறந்து கடவுளை அடைய வேண்டும் அப்படின்னு பாக்குறான். இப்போ அவனை கொன்றானே என்றால் அவன் எத்தனை ஒரு பைத்தியக்காரனா இருக்கணும். இவன் உலக இன்பமே வேண்டாம் அப்படின்னு இதை விடுத்து போக வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவன் அவன் உலகத்துல என்ன பகை வைத்திருக்க முடியும்? அப்ப கொல்றவன் கேடு கெட்டவனா இருக்கணும். ஆக அதுதான் தாற்பயம். அப்ப பிரம்மாத்தியான்றது பெரிய தோஷம் அப்படின்னு. சரி, இப்போ பிராமணனால கொல்லப்பட்டவன் என்றாலும் அவன் சிறந்த பண்பாளன், பிரம்மத்தினிடத்துல நிஷ்டை பெற்றவன், நிலை பெற்றவன், அவன் இந்த உலகத்தை துறந்து போக வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவன். அவனுக்கு ஒருத்தன் எத்தனை உபதிரவத்தை கொடுத்தான், இடையூறுகளை செய்திருந்தானே என்றால் அப்படி சாந்தமா இருக்கிறவன் கூட கோபத்தை பெற்று இவனை கொல்ல வேண்டும். இப்ப மறுபடியும் அவனிடத்துல தானே தோஷம் வந்து சேர்றது என்று இப்படி யோசித்தோமே என்றால் சரியோ புரிஞ்சுக்கலாங்க. இது வந்து கொஞ்சம் ஒப்புக்கொள்ள வேண்டியதாக தான் இருக்கு. ஏன்னா அவங்களே வந்து உலகத்துல நம்ம எல்லாருமே எப்படி இருக்கோம், இந்த உலக வாழ்க்கையை துறக்க முடியாமல் இதிலே ஈடுபட்டு உழன்று கொண்டிருக்கின்றோம். சில பேர் நல்ல பண்பு பெற்றவர்கள், அறிவு பெற்றவர்கள், அவர்கள் எப்பிறவியில இருந்தாலும் இதெல்லாம் விட்டுட்டு போக வேண்டும் அப்படின்ற எண்ணத்தை கொண்டிருக்கார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு நாம் இடையூறு செய்தால் அப்ப கண்டிப்பா தவறு நம்ம பேர்ல தானே அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்க முடியும் இல்லையா? அப்ப இவ்வளவுதான் அர்த்தம். இந்த அர்த்தத்தை தான் கொள்ள முடியும். சாஸ்திரத்துல பிராமணனை கொன்றா பாவம், பிராமணனால கொல்லப்பட்டாலும் உனக்கு தான் பாவம் அப்படின்னு சொன்னா லிட்ரலா எடுத்துக்கொண்டோம் என்றால் ஒரு மாதிரி ரொம்ப கசப்பான விஷயமா தான் இருக்கு. ஆனா அந்த லிட்ரல் மீனிங்கை கொள்ளவே முடியாது என்று சாஸ்திரம் படித்தா நமக்கே தெரிய வரும். இதை இடிக்கிறதே, இது சரியா வரலையே அப்படின்னு லிட்ரல் மீனிங்கை கொள்ளவே முடியாது அப்படின்றது இந்த சமுதாயத்துக்கு இந்த பிளேயிங் டு the gallery அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆமா, இன்னைக்கு வந்து திராவிடர் கழகம் அப்படின்ற இந்த கட்சிகள்லாம் வந்த பிறகு இன்னைக்கு மாத்தி சொல்றீங்க அப்படின்ற கதையே கிடையாது. சாஸ்திரம் படித்தோமே என்றால் நமக்கே தெரியக்கூடிய அர்த்தம் இதுதான். 1000 வருஷம் முன்னாடி நம்ம சாஸ்திரம் படித்து இருந்தோமே என்றால் நமக்கே இந்த பிராமணனை கொன்றா பாவம், ஓ அப்படியா, ஆமா பண்பாளன் ஆச்சே, அந்த பண்புக்கு ஏற்றம் அப்படின்னு தான் தோண முடியுமே ஒழிய வேற பிற வச்சும் தோன்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. சாஸ்திர அறிவு நமக்கு இருந்தது என்றால் தெளிவாக சிந்திக்க முடியும். ஆக அந்த சாஸ்திர அறிவானது அந்த காலத்துல என்ன பண்ணிட்டாங்கன்னா எல்லாருக்கும் புகுத்தாத படினாலதான் இவ்வளவு பிரச்சனை. இப்போ நாம் எல்லாருமே முன்வந்து இந்த சாஸ்திரத்தை பயின்றோமே என்றால் சனாதன தர்மத்தினுடைய அடிப்படையை அறிந்து கொண்டு இந்த மாதிரி எத்தனையோ முடிச்சுக்கள் சிக்கல்கள்லாம் இருக்கு இல்லையா சனாதன தர்மத்துல, நாமே அதை அவிழ்த்து விட முடியும் அந்த அடிப்படை கல்வியை பெற்றோமே என்றால். ஆக மறுபடியும் நான் கேட்கறது அந்த 20 மணி நேரம் தான். கண்டிப்பா சிந்திக்க திறமை பெற்றவர்கள் தயவு செய்து முன்வர வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன்.